தாய் தகப்பன் வந்து நம்மளை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட நிலமை. அதாவது அவங்க வந்து முந்தைய காலத்தில் வந்து அவங்க பேரண்ட்ஸ் படிக்க வைக்காமல் இருந்திருக்கலாம், கஷ்டப்பட்டுருக்கலாம், ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் அவங்க படிப்பு நின்றுருக்கலாம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து எந்த ஒரு நிலமையும் வந்துடக்கூடாது அப்படின்னு தான் ஒவ்வொரு பேரண்ட்ஸும் வந்து தான் குழந்தை போகிற இடத்துலையும் சரி இருக்கிற இடத்துலையும் சரி கஷ்டப்பட்டுறக்கூடாது, நம்ம இல்லாத நேரம் அவளோட சொந்த உழைப்பில் நிற்கணும்னு சொல்லி தான் நம்மளை படிக்க வைக்கிறாங்க. அதை மாத்திரம் வாழ போகிற இடத்துல இருக்கிறவங்க அவங்க கணவன்மாரும் சரி, நீ படிச்சிருக்க, இங்கே வந்து வேலை செய்ய, அதை பண்ணு இதை செய்யுன்னு சொல்லி ஆர்டர் போட வேலை வச்சுக்கிடாதீங்க. ஏன்னா அவங்க அம்மா அப்பா வந்து தான் குழந்தைங்க நல்லா வாழணும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்களுக்கு தைரியத்தை கற்றுக் கொடுக்கறதுக்காக அவங்கள படிக்க வச்சு அனுப்பியிருக்காங்களே தவிர உங்களுக்கு பணிவிடை பண்ணி உங்கள் கால் மாட்டில் இருந்து விழுந்து உங்களுக்கு அடிமையாக இருக்கணும்னு யாரும் இங்கே அனுப்பி வைக்கலை. ஓகேவா? அதை நிறையா ஆம்பளைங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு பெண்களை கொஞ்சம் மதிக்கிறதுக்கு கற்றுட்டு அதுக்கேற்ற மாதிரி போங்க. ம்.